வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பதவி நீக்கப்படுவார் என பலர் ஆழ்ந்த சந்தோஷத்தில் இருந்தார்கள் அல்லது மூழ்கி இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுக்கப்பட்டிருக்கிறது. ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு தகுதியற்றவர் என ஒசல கேரத் கொழும்பு மேல் நீதிமன்றில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. விசாரணைக்கு எடுக்கப்பட்ட போது மீண்டும் அந்த வழக்கு ஜூன் மாதம் 26ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. சரி, இங்கு எழுகின்ற சந்தேகம் என்னவென்றால், ராமநாதன் அர்ச்சுனாவை பதவி நீக்க கோரி ஏன் அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது என்கின்ற வினா எழுந்திருக்கிறது. அதற்கான காரணம் என்னவென்றால், நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அரச வைத்தியராக கடமையாற்றிக் கொண்டிருந்த காலப்பகுதியில் கடந்த பொது தேர்தலில் வேட்புமனு சமர்ப்பித்தது முதல் அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பதற்கு எந்த தகுதியும் அற்றவர் என்கின்ற விதத்திலே ஒசல கேரத் கொழும்பு மேல் நீதிமன்றத்திலே மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இதே நேரத்திலே இன்னும் ஒரு விடயத்தையும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. பல சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சிங்கள அமைச்சர்கள் ராமநாதன் அர்ச்சுனாவை விட மிக மோசமான செயற்பாடுகளிலே ஈடுபட்டிருந்தார்கள். ஏன் ஒசல கேரத் அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யாமல் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மீது அவர் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார் என்கின்ற இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி தமிழ் மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. இதிலே இன்னும் பலர் வைக்கின்ற குற்றச்சாட்டு என்னவென்றால், அவர் ஒரு தமிழராக இருக்கின்ற காரணத்தினால்தான் சில சிங்கள இனவாதிகள் இப்படி ஒரு விஷமத்தனமான செயற்பாட்டுகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கின்ற வகையிலும் கருத்து வெளியாகிக் கொண்டிருக்கிறது. ஒசல கேரத் மட்டுமல்ல, ஆளும் தரப்பைச் சேர்ந்த சில அமைச்சர்கள் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். அதே போல ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, எதிர்கட்சியை சார்ந்தவர்களும் ராமநாதன் அர்ச்சுனா மீது மிக மோசமான குற்றச்சாட்டுகளையும் எதிர்ப்பையும் முன்வைத்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே தமிழ் தேசிய கட்சிகளை பொறுத்தவரையிலும் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு கடும் எதிர்ப்பு இருந்து கொண்டிருக்கிறது என்றால் அதை மறுப்பதற்கில்லை. சரி, இது ஒரு விடயம். இன்னொரு முக்கியமான விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இலங்கை தமிழரசு கட்சி கிளிநொச்சி மாவட்டத்திலே அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருந்தது கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களின் போது. ஆனால் அந்த சபைகளை தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய வல்லமையும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு இருந்திருக்கிறது. அதே நேரத்தில் தான் இன்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கிளிநொச்சி மாவட்டத்திலே இருக்கின்ற 3 பிரதேச சபைகளுக்கான தவிசாளர்கள், உதவி தவிசாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய பெயர் விவரங்கள் அத்தனையும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உயர் பீடத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இது யாரால அனுப்பப்பட்டிருக்கிறது சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் கையெழுத்திட்டு அந்த மனுவை அனுப்பி வைத்திருக்கிறார். சரி, இது எந்தெந்த பிரதேச சபை என்று சொல்லி பார்ப்போமாக இருந்தால், கரைச்சி பிரதேச சபை, அடுத்ததாக பூநகரி பிரதேச சபை, அடுத்ததாக பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை. இந்த 3 சபைகளுக்கும் தான் தவிசாளர்கள், உதவி தவிசாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிளிநொச்சி மாவட்டத்திலே இருக்கிற கரைச்சி பிரதேச சபையினுடைய தவிசாளராக வேள மாளிகிதன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதே போன்று பூநகரி பிரதேச சபைக்கு ஸ்ரீரஞ்சன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கு சுரேன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதிலே வேளமாளிகிதன் மற்றும் சுரேன் போன்றவர்கள் இரண்டாவது தடவையாக தவிசாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதிலே பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலே அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு விசுவாசமாகவும் மக்களுக்கு சரியான முறையிலே சேவையை ஆற்றி இருக்கின்ற படியான் தான் அந்த கட்சியினர் அவர்களை மீண்டும் தவிசாளர்களாக நியமித்திருக்கிறார்கள். நல்ல சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.